வாங்க மச்சான்.
வாங்க மச்சான் வாங்க.
வசூல் கிளம்பிட்டீங்களா?
ஆமா. எத்தனை காணிக்க சப்ஸ்கிரைபரு?
சப்கிரைஸ் ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது. அவ்வளோ நானூற்றம்பதுயா?
எத்தனை வேணும்?
அது ஆயிரம் தான் போதும். அது வராது எனக்கு. என்னதான் காப்பரேட் நிறையா வாங்கியிருக்கேன், கைக்கு நிறையா வாங்கியிருக்கேன். கைக்கு முதல் தெரியாமல் நிறையா போட்டுல, அது என்ன செய்கிறான்னு தெரியல.
மாமி, செல்லு கொடுத்தா காசு காசு கிடைக்குமா? காசு தலைவா, கோடிக்கணக்கா வரேன், வருமானம் வந்துட்டாங்க.
உங்களை என்னைக்கு செல்லில் பார்த்துக்கலாம். நீங்கள் ஆட்டுக்கு
அல்லையாப்பா, போட்ட போட்டு விடியாப்பா, கோடி ரூபா நம்மளும் காட்டிடலாம். யூடியூப் சேனல்
முருகப்பெருமாள் செல்ல கொடுங்க, எடுத்தாரேன். ஒரு நிமிஷம்.
முருக பெருமாளா, நான் எடுத்துக்கிறேன். நேரம்
அது நிறையா கேப் விட்டு எடுக்க மாட்டீங்க. ஒரு நிமிஷம் நான் எடுத்துறேன், ஒரே செகண்ட் வந்துடுறேன்.
ஏற்கனவே வாய் பெரிய வாயா இருக்கு.
அவர் தான் உள்ளே வந்திருக்காரு.
கேள்வி வெறும் நாற்பது ரூபாயா? வெறும் நாற்பது. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, ஐம்பது, ஒன்னு, ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, எட்டு.
நீ பார்க்கலன்னு எடுத்த அப்படின்டா.
உன் ஐடிக்குள்ள போய் நேற்று ஃபுல்லாக வீடியோ பார்த்தேன்.
நீங்கள் ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, வீடியோஸில் பார்க்கணும்.
ஆ.
ஐம்பத்தி நாலு,
வீடியோஸ்லேயும் லைவ்ல தான் இருக்கு நம்ம வீடியோ.
ஆறு, ஏழு, எட்ட போட சொல்லு. அறுபது ரூபாடா, அறுபது ரூபா ஒண்ணுடா,
வா வா லைவ்
இந்தா எடுக்கு, இந்தக்கா இது என்னக்கா?
எங்கெல்லாம் காமிக்க மாட்டேறா? அப்ப எப்படி சின்ன பிள்ளை பார்க்கும், பொம்பளை எப்படி பார்ப்பாங்களா?
அறுபத்தி ஒண்ணு. அவனுக்கே ஒரு எஸ் எம் நாற்பத்தி நாலு.
நான் பேசிட்டு இருந்தாலும் நீ கண்ணு மூணு
ஏழு வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாயா? ஆறு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா, ஐம்பது ரூபா. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.